Hello friends, welcome Sundar rabbit farm. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, எப்படி ரேபிட் ஃபார்மை மெயின்டைன் பண்ணுறதை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து ஒரு முயல் வச்சிருந்தாலும் சரி, இல்லை 6 முயல் வச்சிருந்தாலும் சரி, இல்லை 10 முயல் வச்சிருந்தாலும் சரி, இதுதான் ரெகுலராக நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம். இதை பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்கள் ரேபிட் ஃபார்ம் ரொம்ப நல்லாயிருக்கும், ஸ்மெல் வராது, ஹைஜீனிக்காக இருக்கும், எந்த ப்ராப்ளமும் வராது, நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். நம்ம முயல்கள் வந்து சாப்பிட்டு போகிற மிச்சம் மீதி வேஸ்ட்டு, அதோட புழுக்கைகள், யூரின் போகிற அந்த ஷீட்டை நம்ம வாஷ் பண்ணணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும். அது போக பார்த்தீங்கன்னா, தினசரி வைக்கிற சாப்பாடு வைக்கிற கிண்ணம் இருக்குது பாருங்கள், அதையுமே நம்ம கண்டிப்பாக க்ளீன் பண்ணணும். ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, பால் மட்டும் சுத்தமாக இருந்தால் பத்தாது, அது காய்ச்சுற பாத்திரமும் சுத்தமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம ரேபிட்க்கு வைக்கிற சாப்பாடு ஹைஜீன் நல்லா குவாலிட்டியாக வைக்கிறோமே தவிர அது வைக்கிற பாத்திரம் கரெக்டாக வைக்கிறதில்ல. அதை நல்லா க்ளீன் பண்ணி நைட்டே வாஷ் பண்ணி வச்சுட்டோம்னா காலையில் எந்திரிச்சோம் சாப்பாடு வைக்கலாம். நான் ஆஃபீஸ் போகிற டைமுக்கு எனக்கு வசதியாக இருக்கும். அது போக அவங்களுக்கு கொடுக்குற தண்ணி, அந்த பாட்டிலில் வந்து நம்ம மெடிசன் கலந்து வைக்கிறோம், இல்லை சப்ளிமெண்ட்ரி கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் அதை விட்டுரும். அது பாசம் படிஞ்சுன்னா அதை க்ளீன் பண்ணி பக்காவாக வைக்கணும். நான் நிறைய பாட்டில் வந்து இப்போ தான் ஒவ்வொரு குண்டுக்காக வச்சுட்டு வரேன். நான் அந்த பாட்டில் ஃபுல்லாக சுத்தமாக இருக்கணும். சுத்தமான சாப்பாடு, சுத்தமான தண்ணி கிடச்சிருந்தாலே பாதி பிரச்சனை முடிஞ்சுச்சு ரேபிட் ஃபார்மில். இது போக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிண்ணங்களும் வைக்கிறேன் எமர்ஜென்சிக்கு, பாட்டில் இல்லாததுக்கெலாம். குட்டி போட்ட முயலுக்கு அடிஷ்னலாக அந்த மாதிரி கிண்ணம் வச்சிருவேன். அதுவுமே நல்லா க்ளீன் பண்ணி வச்சாச்சு. உப்பு கரை வரும், உப்பு தண்ணி ஊற்றினீங்கன்னா. இந்த ரேக் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஷீட் மாதிரி வச்சிருப்பேன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா விளம்பரமாக போடுவாங்களா பிளாஸ்டிக், அந்த தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் ஜீரோ காஸ்ட்டு தான். 2 ஷீட் வச்சிருப்பேன். ஒரு ஷீட் எடுத்தாலும் இன்னொரு ஷீட்டில் வந்து மேலேருந்து யூரின் வந்து இன்னொரு மேலே படவே படாது. இதில் இருக்க புழுக்கைகளெல்லாம் நான் வந்து உரத்தில் சேர்த்துட்டு அதையுமே நான் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். யாருக்காவது மதுரையில் உரம் தேவைப்படுச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் என்கிட்ட கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இது மாதிரி எல்லா ஷீட்டையுமே நான் கழுவிடுவேன். அது போக அவங்க சாப்பிட்ட மிச்சம் மீதி இந்த பசுந்தீவன வேஸ்ட்டு இதையுமே நம்ம அன்றாடம் எடுத்துடணும். காலையில் போட்டால் சாயந்தரம் எடுத்துடணும், நைட்டு போட்டிங்கன்னா அடுத்த காலையில் எடுத்துடணும். இந்த கோழிக்கு தீவனமாக போட்டுருவேன், அவங்க சாப்பிட்ருவாங்க. இந்த யூரின் விழுந்த புழுக்கைகள் விழுந்த இலைகளை சாப்பிட்றனாலே அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகும், குட்டி இறப்பும் ஏற்படும். அதை நம்ம நல்லா பார்த்துக்கலாம். இவங்க குட்டி போட போகிறாங்க 2 பேருமே. ஸோ சின்ன வேஸ்ட்டாக இருந்தால் கூட நான் அதை எடுத்துருவேன். அது லைட்டாக புழுக்கொட்டி இருக்கும், அதை அவங்க சாப்பிட்டாலும் இன்ஃபெக்ஷன் ஆயிரும். இந்த மாதிரி நம்ம பார்த்து பார்த்து பண்ணும்போது தான் முயல்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்குது. நமக்கு நிறையா வேலையே கிடையாது க்ளீனாக இருந்தால். இந்த மாதிரி மொத்தமாக என்னோடய ஃபார்மை நல்லா கூட்டிடுவேன். வாத்தும் கோழி இருக்கனால கண்டிப்பாக இதை வந்து அழுக்கு ஆக்கிடுவாங்க. பட் நான் என்னோடய வேலை ரெகுலராக காலையில் க்ளீன் பண்ணணும். இந்த ஷீட்டெல்லாம் நல்லா கழுவிடுவேன். இந்த துருப்பிடிச்ச கூண்டுக்கும் நான் வந்து பெயிண்ட் அடிச்சுட்டேன். இப்படி தான் இருக்கணும் ஃபார்ம். அப்போ தான் பார்க்க ரொம்ப எனக்கு நிறைவாக இருக்கும். எனக்கு க்ளீன் பண்ணுற வேலை ரொம்ப பிடிக்கும். அதனால் எப்போவுமே இதை ரசித்து ஒவ்வொரு நாளும் இந்த வேலையை செஞ்சிட்ருக்கேன். ஆல்மோஸ்ட் 7 முட்டை வரைக்கும் போட்டிருக்காங்க. இது எல்லாமே சுற்றி கூட்டிட்டேன். காத்தோட்டமாகவும் இருக்கணும் இடம். இலைகள்லாம் இருந்தாலும் நான் பெருக்கி அள்ளிடுவேன். எல்லாமே பக்கா சுத்தமாக கூட்டியாச்சு, எல்லாம் இப்போ நீட்டாகிடுச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை ஃபுல்லாகவே தண்ணி தெளித்து கழுவி இருந்துச்சு. ஒவ்வொரு முயலுக்கு கீழே இருக்க ஷீட்டெல்லாம் தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடுவேன். இதை ஒவ்வொரு நாளும் நான் பண்ணுறதுனால ஃபார்ம் ரொம்ப நீட்டாக இருக்கும். இது 7 குட்டி இருக்குது, 4 குட்டி புக்குடு ஆயிடுச்சு. முயல் வந்துங்க அடுத்தடுத்து வந்து.